அடுத்தது ரிஷபராசி, ரிஷப லக்னம், சரிங்களா? இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள பணவரவை தரக்கூடிய மந்திரம்.
எத்தனை பேர் ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் ஸ்ரீ கிரீம் க்ளீம் ஸ்ரீம்
மேஷ லக்னத்துக்கு முடிஞ்சிருக்கு. இப்ப அடுத்த ரிஷப லக்னம் சொல்லிட்டு இருக்காரு.
நமக.
லக்னம் சொல்றாங்க, நோட் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஓம் ஸ்ரீ கிரீம் க்ளீம் ஸ்ரீம் நமக அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லிட்டு வரலாம். 108 முறை சொல்ல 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 அவர்களுக்கு இருக்கக்கூடிய பண தேவையும் பொருளாதார முன்னேற்றமும் கிடைச்சிட்டே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அனுபவபூர்வமாக கிடைச்ச ரிசல்ட்லேருந்து நம்ம எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். அதே போல் அவங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய தேவதை என்னங்கிறத பார்த்தோம்னா, வெற்றியை தரக்கூடிய தேவதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பர்வ வர்த்தினி, பர்வத வர்த்தினி கோயில், பர்வத வர்த்தினி அம்மன், ராமநாத சுவாமி. இது வந்து ராமேஸ்வரம் கோயிலில் போயிட்டு இந்த வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயம் தாராளமாக இருக்கும். 108 முறை நீங்கள் வந்து மந்திரத்தை சொல்லணும். ஸ்ரீ பர்வத வர்த்தினி அம்மன் வழிபாடு பண்ணிக்கிறது, இதெல்லாம் இஷ்ட தெய்வமாக வச்சுக்கணும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ரிஷப லக்னக்காரர்கள் இஷ்ட தெய்வமாக வச்சு வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரியா? இது வந்து ரிஷப லக்னத்துக்கு சொல்லப்பட்டது. இது வந்து வெற்றியை தரும் தேவதைகள், கடன் தீரும் கோயில்கள்ல வருது. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தினமும் 108 முறை சொல்லிட்டு வரணும். சொல்ல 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 உங்களுக்கான விஷயங்கள் நன்மைகள் நடக்கக்கூடியது தன்மையில இருக்கும். அடுத்தது ஜி
ஓகே,
சரி, நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம், மிதுன லக்னம் மிதுன ராசி அவர்களுக்கானது.